வணக்கம் நேயர்களே இன்று நாம் காண போகும் ஒரு ஆன்மீக தகவல் துரியோதனன் மரணத்தை தழுவ கண்ணனின் வஞ்சக செயல் என்ன தெரியுமா பாரத நாட்டின் பொக்கிஷமான மகாபாரதம் தர்மத்தையே நிலைக்களமாக கொண்டது இதில் காணப்படும் தர்மங்கள் எண்ணில் அடங்காதவை மகாபாரத கதையில் வரும் வீரம் சூழ்ச்சி என எத்தனையோ இருந்தாலும் தர்மத்தின் அடிப்படையில் தான் வெற்றி கிட்டியிருக்கிறதே தவிர வீரத்தினாலோ சூழ்ச்சியினாலோ மட்டுமல்ல வீரமும் சூழ்ச்சியும் தற்காலிகமான வெற்றியை தேடி தரும் உபாயங்கள் அழிவில்லாத வெற்றிக்கு தர்மமே முற்றிலும் சாதனமாக இருந்தது பாண்டவர்கள் தர்மத்தை விட்டு சிறிதும் விலகாதவர்கள் ஆனால் சாதுக்களான பாண்டவர்களுக்கு வஞ்சகமும் சூழ்ச்சியும் செய்து துன்பத்தையே கொடுத்தனர் துன்மதி கொண்ட துரியோதனின் பக்கத்தில் நல்லவர்களும் இருந்தாலும் இந்த பதிவில் முக்கியமாக இடம்பெறுபவள் துரியோதனனை பெற்றவளான காந்தாரி தேவியே காந்தார தேசத்து இளவரசியான காந்தாரி திருதராஷ்டிர மன்னன் பார்வையற்றவன் என்று தெரிந்துதான் மனம் புரிந்து கொண்டாள் பிறவி குருடனான திருதராஷனை மனம் செய்து கொண்ட பிறகு தன் கணவன் காணாத இந்த உலகத்தை இனி தானும் பார்க்க கூடாது என்று தன்னுடைய இரண்டு கண்களையும் துணியால் கட்டிக்கொண்டு கொண்டு இறுதி வரை வாழ்ந்தாள் இவளுடைய பதிவிரதா தர்மத்தின் முன்பு பரந்தாமனான கண்ணனும் செயலிழந்து நின்றான் பாரத போர் கடுமையான பதினேழு நாட்கள் முடிந்துவிட்டது பூமி குருதி வெள்ளத்தில் மிதந்தது கௌரவ சேனையின் பாசறையில் சூன்யம் நிறைந்தது அவர்கள் தரப்பில் போரிட்ட மா வீரர்கள் அனைவரும் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டனர் துரியோதனனுக்கு இருந்த நண்பன் கருணன் அருமை சகோதரர்கள் வஞ்சகமே உருவான சகுனி மாமன் யாவரும் இப்பொழுது இல்லை கௌரவர்களுக்கான அஸ்தினாபுர அரசை காப்பதற்காகவே இருந்த பீஷ்மர் பிதாமகர் உத்திராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்து கொண்டு வெட்டப்பட்ட போல் அம்பு படுக்கையில் சயனித்து விட்டார் தனித்து விடப்பட்ட அஸ்தினாபுரத்து இழவள் தன்னன் தனியாக தவிக்கின்றான் சித்தம் தடுமாறி நிலை குலைந்து நிற்கின்றான் பாண்டவர்களின் பக்கம் வெற்றி கிட்டும் நிலை துரியோதனையின் மனம் கொந்தளிக்கிறது எதையெல்லாமோ எண்ணுகிறது அன்று பரமாத்மா கண்ணன் சொன்ன சொற்கள் நினைவில் நிழலாடுகிறது தர்மத்தை சூதுக்கவும் காலம் வரும்போது தர்மமே வெல்லும் என்று சொன்னானே அந்த காலம் வந்து விட்டதே எனக்கு துணையாக யாருமே இல்லையே என்று கலங்கினான் துரியோதனன் அன்று அரசவையில் பாவி துச்சாதனனின் செந்நீர் துரியோதனனின் ரத்தம் மேவி இரண்டும் கலந்து குழலில் பூசி நருனை குளித்த பிறகே சீவி குழல் முடிப்பேன் என்று கூந்தலை களைய விட்ட பாஞ்சாலியின் சபதம் ஈட்டியாக குத்துகிறது இருண்ட பாசரையின் தன்னன் தனியாக புலம்பி தவிக்கின்றான் கூடாரத்திற்குள் எங்கேயோ இருந்து பகடைக்காய்கள் அவனை பார்த்து சிரிப்பது போன்று ஒரு பிரம்மை வெறி பிடித்தவன் போல் அங்கும் இங்கும் நடக்கின்றான் பாசறை கதவருகே ஏதோ ஒரு நிழலாடுகிறது யாரோ வரும் காலடி சத்தமும் கேட்கிறது திரும்பி பார்க்கிறான் அங்கே அவனை பெற்ற அன்னை காந்தாரி நிற்பதை கண்டு ஆச்சரியப்பட்டு அம்மா நீங்களா இந்த வேளையில் அதுவும் யுத்த பூமியில் என்று வேதனையோடு கேட்டான் உங்க மகனே உன்னுடைய நிலையை அறிந்த தாயான நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன் குழந்தையின் தவிப்பை தாய் என்று யார்தான் அறிவார் வருந்தாதே மகனே என்று அவனுடைய தலையை அன்போடு வருடினாள் வணங்காமுடியான துரியோதனனுக்கு தாயின் வருடல் இதமளிக்கிறது அம்மா நாளை நடக்கும் போரில் எனக்கு மரணம் நிச்சயம் என்று என்னுடைய உள்ளுணர்வு அச்சுறுத்துகிறது என்றான் துரியோதனன் மகனின் நிலையை கண்டு அன்பு மேலிட கௌரவ தோற்றலே நீ யா மரணத்தைக் கண்டு அச்சப்படுகிறாய் கோலையாகி விடாதே மகனே நீ மரணத்திலிருந்து தப்பவும் வழியுண்டு மகனே உன்னை யாராலும் வெல்ல முடியாது அதற்கு ஒரு உபாயம் சொல்லத்தான் உன்னை தேடி வந்தேன் என்றாள் வாஞ்சையோடு என்ன சொல்கிறீர்கள் தாயே என்றான் துரியோதனன் ஆச்சரியத்தோடு சுவேதனா என்னுடைய கற்பு நெறியும் பதிவிரதா தர்மமும் உண்மையாக இருக்குமாயின் உன்னை யாராலும் எந்த அஸ்திரத்தாலும் வெல்ல முடியாது மரணமும் உன்னை தீண்டாது நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும் என்றால் சொல்லுங்கள் தாயே என்றான் துரியோதனன் இந்த போர்க்களத்தில் அருகில் உள்ள தடாகத்தில் குளித்துவிட்டு மேனியாக ஆடையோ ஆபரணமோ உன் மேனியில் இருக்கக்கூடாது என்றால் இத்தனை காலமாக கட்டி இருந்த கண்களை திறந்து என்னுடைய பரிபூரணமான கராட்சத்தை பொழிந்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன் எனது நயனதீட்சை உன்னுடைய மேனியில் பட்டுவிட்டால் உனக்கு மரணமே கிடையாது விரைவாக போய் வா மகனே என்று துரிதப்படுத்தினாள் காந்தாரி அப்படியே தாயே என்று ஆனந்தமாக தடாகத்தை நோக்கி ஓடினான் காந்தாரியின் மைந்தன் அதே வேளை பாண்டவரின் பாசறையில் இருந்த கண்ணனின் மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது துரியோதனனின் பாசறையில் காந்தாரிக்கும் துரியோதனனுக்கும் நடந்த உரையாடல்களை எல்லாம் சர்வ வியாபியான கண்ணன் அறிந்து கொண்டான் காந்தாரியின் கற்பின் ஆற்றலையும் அவளுடைய பதிவிரதா தர்மத்தின் பதிவிரதத்தையும் அறிந்த கண்ணன் கவலைப்படலானான் கண்ணனா காந்தாரியின் கற்பு எதையுமே காந்தாரியின் துரியோதனன் காந்தோதனி விட்டு மேனியோடு வந்து அவளுடைய தீட்சையையும் ஆசிகளையும் பெற்றுவிட்டாள் அவனை யாராலுமே வெல்ல முடியாது பதிவிரதா தர்மத்தின் முன்பு பார்த்த சாரதியான கண்ணனாலும் எதையும் செய்ய முடியாது பாஞ்சாலியின் அவிழ்ந்த கூந்தலும் சபதமும் மாதவனின் மனதில் தோன்றுகிறது பாண்டவர் தூதன் கண்ணன் பாசறைக்கு வெளியே வந்து தடாகத்தை நோக்கி விரைந்தான் நட்ட நடுநிசி யாரும் அறியாமல் மறைவான இடத்தில் நின்றான் மாயக்கண்ணன் காந்தாரியின் மைந்தன் தடாகத்தில் மூழ்கி நீராடிய பின்பு பிறந்த மேனியுடன் நீர் திவளைகள் உடம்பில் வலிய மேலே எழுந்தான் அப்பொழுது மெல்லிய குழலோசை கேட்கிறது என்ன இது இந்த நள்ளிரவில் யார் குழலை இசைக்கிறார்கள் எல்லாம் அந்த மாயாவி கிருஷ்ணன் வேலையாகத்தான் இருக்கும் அவர் வருவதற்குள் தாயிடம் சென்று விட வேண்டும் என்று துடிப்புடன் கிளம்பும் பொழுது கபடமாக சிரித்தபடி எதிரிலே வந்து நின்றான் கண்ணன் அதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து நின்று விட்டான் துரியோதனன் கௌரவ குல தோற்றலே என்ன இது ஏன் அவளம் எதற்காக இந்த விபரீத விளையாட்டு எல்லா சாஸ்திரங்களும் அறிந்தவன் நீ இந்த காரியத்தை செய்ய எப்படி துணிந்தாய் என்றான் கண்ணன் கண்ணா நேரத்தை வீணாக்காமல் வழியை விடு நான் உடனே என் தாயை காண வேண்டும் இந்த விட்டு சென்று விடு என்றான் வெறுப்போடு துரியோதனா நீ செய்யும் காரியம் சரியானது அல்ல என்னதான் தாயாக இருந்தாலும் அவளும் ஒரு பெண்தானே தோளுக்கு மேல் போனால் தோழன் என்பார்கள் இத்தனை வயது கடந்த ஆண்மகன் பிறந்த மேனியோடு எந்த பெண்ணையாவது பார்ப்பானா எங்கே போயிற்று நீ செய்யும் இந்த கேவலமான காரியம் பெண்மையே இழிவுபடுத்துவதாக உள்ளதே என்றான் கண்ணன் சிரிப்போடு துரியோதனன் ஒரு வினாடி குழம்பி கண்ணா என்னிடம் தற்போது ஆடைகள் எதுவுமே இல்லையே என்றான் பரிதாபமாக கண்ணனோ அவசரமாக துரியோதனா கவலையை விடு பக்கத்தில் உள்ள வாழை இலையை பறித்து உன்னுடைய இடுப்பில் மட்டுமாவது மறைத்து கொண்டு உன்னுடைய மாதாவிடம் செல் என்று சொல்லிவிட்டு தான் வந்த வேலை முடிந்துவிட்ட திருப்தியோடு அங்கிருந்து நகர்ந்தான் கண்ணன் அம்மா அம்மா என்று கூவியபடி ஆவலோடு வந்தான் துரியோதனன் மகனின் குரலை கேட்ட காந்தாரி மகனை பார்த்து அருளை பொழிய வேண்டும் என்று தன்னுடைய கண்களின் கட்டுக்களை அவிழ்த்தாள் தன் சக்தியை எல்லாம் திரட்டி தன்னுடைய மகனின் தலையிலிருந்து ஒவ்வொரு அங்கமாக தனது பார்வையை செழித்து கொண்டே வந்த காந்தாரி இடுப்பிற்கு கீழே இலை ஒன்று மூடியிருப்பதைக் கண்டு தீயை மிதித்தவள் போல் அதிர்ச்சியடைந்தாள் தனது கற்பின் சக்தியாலும் பதிவிரதா தர்மத்தின் ஆற்றலாலும் தன்னுடைய மகனை காப்பாற்றி விடலாம் என்று திடமாக நம்பி வந்தால் காந்தாரி காந்தாரியின் எண்ணம் பழிக்கவில்லை தனது பார்வை பட முடியாத இடுப்பிற்கு கீழே துரியோதனன் தாக்கப்பட்டால் அவன் அழிவு நிச்சயம் என்பதை எண்ணி கண்ணீர் வடித்தாள் பதினெட்டாம் நாள் யுத்தம் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் கடும் போர் எல்லாவித அஸ்திரங்களையும் கையாண்ட பிறகு கதாயுத யுத்தம் தொடங்கியது துரியோதனனுடைய கதையை தாக்கினான் பீமன் அவனுடைய கதாயுதம் மேலே எழும்பிற்று அதை பிடிப்பதற்காக துரியோதனன் மேலே எம்பி பாய்ந்தான் இந்த தருணத்தில் கண்ணன் தன்னுடைய தொடையை தட்டி சைகையை காட்டி துரியோதனனின் தொடையில் அடிக்கும்படி பீமனுக்கு உணர்த்தினான் ஆகாயத்தில் உயர்ந்த அரவக்கொடியோன் கதையை பிரித்து கொண்டு கீழே இறங்கும் பொழுது பீமன் அவனுடைய தொடையில் தன்னுடைய கதையால் ஓங்கி அடித்தான் அலறி துடித்துக் கொண்டு கீழே விழுந்த துரியோதனன் தன் உயிரை விட்டான் திரௌபதியின் கற்பின் ஆற்றல் துரியோதனின் முடிவிற்கு சபதம் காந்தாரியின் கற்பின் சக்தி அவனை காப்பாற்ற முயன்றது பாரத போர் தொடங்குவதற்கு முன்பு தர்மபுத்திரனும் துரியோதனன் இருவருமே காந்தாரியை வந்து வணங்கும் பொழுது எங்கு தர்மம் உள்ளதோ அங்கு வெற்றி நிச்சயம் என்று ஆசி கூறிய காந்தாரியின் வாக்கும் பொய்க்காமல் பழித்து விட்டது இப்போது சொல்லுங்க வியூவர்ஸ் துரியோதனின் மரணத்திற்கு கண்ணனின் வஞ்சக செயலும் ஒரு காரணம்தானே உங்களோட கமெண்ட்ஸ் எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க இது வரைக்கும் எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தேங்க்யூ வியூவர்ஸ்